Thiruvarur Thyagarayar கோயில் தெப்பக்குளத்தின் கரையில் இரண்டு சிறுவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். வா, நீந்தி அந்த கரைக்கு போவோம் என்று ஒருவன் அழைத்தான். இருவருமே குதித்து நீந்தினார்கள். பாதி தூரம் கடந்ததும் இன்னொருவன் சொன்னான், என்னால் முடியாது, வா திரும்பி விடலாம் என்று. திரும்பி போகும் பாதி தூரத்தை முன்னோக்கி போனால் அந்த கரையை தொட்டு வெற்றி அடையலாம் என்றான் அந்த சிறுவன். கட்சி ஆரம்பித்து சென்னையில் முதல் மாநில மாநாடு. எல்லோரும் மாநாட்டு தலைவரை அவரவர் மொழியில் வழிமொழிந்தார்கள். நெடுஞ்செழியன் பேசினார், சம்பத் பேசினார், சிற்றரசு பேசினார், தர்மாம்பாள் பேசினார், மதியழகன் பேசினார், தில்லை வில்லாளன் பேசினார், பராங்குசம் பேசினார், சத்தியவாணி முத்து பேசினார், அன்பில் தர்மலிங்கம் பேசினார், சிவசாமி பேசினார், பழனிசாமி பேசினார், ராஜாமாணிக்கம் பேசினார், KR Ramasamy பேசினார், தில்லை வடிவேலு பேசினார், நாஞ்சில் மனோகரன் பேசினார், CVM Annamalai பேசினார். இறுதியில் ஒலிபெருக்கி 27 வயதான அந்த இளைஞர் கையில் தரப்பட்டது. அந்த இளைஞர் பேசினார். வாழ்வு மூன்றெழுத்து, வாழ்வுக்கு தேவையான பண்பு மூன்றெழுத்து, பண்பில் பிறக்கும் அன்பு மூன்றெழுத்து, அன்பிலே சுரக்கும் காதல் மூன்றெழுத்து, காதல் விளைவிக்கும் வீரம் மூன்றெழுத்து, வீரர் செல்லும் களம் மூன்றெழுத்து, களத்திலே பெறும் வெற்றி மூன்றெழுத்து, அந்த வெற்றி பாதைக்கு நம்மை அழைத்துச் செல்லும் அண்ணா மூன்றெழுத்து. அந்த அண்ணனை தலைமை ஏற்க வழிமொழிகிறேன். இப்படி அந்த இளைஞர் பேசி முடித்ததும் சென்னை SIAA மைதானமே கைத்தட்டலால் அதிர்ந்தது. அண்ணா பேச வந்தார். ஆனால் கூட்டத்திலிருந்த பெரும்பாலானோர் இதயத்தில் இந்த இளைஞரின் வரவேற்பு ஒலித்து கொண்டே இருந்தது. இந்திரா என்ற பிம்பமே இந்தியாவை அச்சுறுத்தி கொண்டிருந்த நேரம் அது. எமர்ஜென்சியா என்று யோசிக்கவே பலரும் பயந்து நடுங்கிய நேரத்தில் இது சர்வாதிகாரத்துக்கான தொடக்க விழா என்று ஒரு பேனா தீர்மானம் தீட்டியது. செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கைவிட்டு போனாலும் பரவாயில்லை என்று செங்கோட்டையை சீண்டினான் அந்த தலைவன். முழு தெப்ப குளத்தையும் கடந்த அந்த சிறுவன், கரகரப்பான தொண்டைக்காரரான அந்த இளைஞன், இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த அந்த தலைவன், ஆட்சி கட்டிலில் இருந்தாலும் எதிரணியில் தொடர்ந்தாலும் புகழ் கடலில் மூழ்கி விமர்சன முத்தெடுத்து வெளியே வருபவர், பொது வாழ்வில் தலைமுறைகள் தாண்டியும் வலம் வந்த தமிழ் தேனி. ஆம், அவர்தான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி. மனிதன் 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்வது அதிசயமான செய்திகளில் ஒன்று. 90 ஆண்டுகளை கடந்து வாழ்பவர்கள் மிகச் சிலர்தான் என்று ஏக்கத்தோடு அன்று எழுதினார் கருணாநிதி. தனக்கு பிடித்த பழமொழி என்று அடிக்கடி அவர் ஒன்றை சுட்டிக்காட்டுவார். நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும். கருணாநிதி அளவுக்கு உயரம் தாண்டியவர்கள் தமிழக அரசியலில் இதுவரை எவரும் இல்லை. 5 முறை தமிழ்நாட்டு முதல்வர், தொடர்ச்சியாக 11 முறை சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் வென்றவர், 38 வயதில் திமுகவின் பொருளாளர், 44 ஆண்டுகளாக திமுகவின் தலைவர் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். 32 வயதில் எம்எல்ஏ ஆன ஒருவர் 90 வயதிலும் அதனை தக்க வைத்திருந்தது இந்திய ஜனநாயகத்தின் அதிசயம். அதுவரை தமிழகம் கேட்காத குரல், அதுவரை தமிழகம் உணராத தமிழ், அதுவரை அண்ணா பார்க்காத ஆள். கருணாநிதியின் வெற்றி இந்த மூன்றில்தான் இருக்கிறது. உங்கள் கல்லறையில் என்ன எழுதப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கருணாநிதியிடம் கேட்டபோது, ஓய்வில்லாமல் உழைத்தவன் இங்கு ஓய்வு கொள்கிறான் என்று எழுதச் சொன்னவர் கருணாநிதி. அவரை உச்சிக்கு கொண்டு போய் உட்கார வைத்தது உழைப்பு. அன்றைய தஞ்சை மாவட்டத்தில் திருக்குவளை என்று அழைக்கப்பட்ட திருக்கோளிலி என்ற கிராமத்தில் விவசாயியாகவும் வித்வானாகவும் வைத்தியராகவும் கவிஞராகவும் வாழ்ந்த முத்துவேலருக்கு மகனாக பிறந்த கருணாநிதி திருவாரூர் உயர்நிலைப் பள்ளியில் தனக்கான இடத்தை கேட்டு 12 வயதிலேயே எனக்கு நீங்கள் இடமளிக்காவிட்டால் கமலாலய குலத்தில் விழுந்து செத்துப் போய்விடுவேன் என்று பள்ளி தலைமை ஆசிரியர் கஸ்தூரி ஐயங்கரிடம் மிரட்டி இடம்பெற்றவர் என்பதை மறந்துவிட வேண்டாம். கோவில் ஐந்து வேலி, குலம் ஐந்து வேலி என்ற ஆன்மீக பெருமை கொண்ட ஊரில் சதா கோவிலுக்கு மொட்டை போடும் வேண்டுதல் செய்து கொள்ளும் அஞ்சுகம் அம்மாளுக்கு மகனாக பிறந்தாலும் பள்ளியில் படித்த பனகல் அரசர் பாடப்புத்தகம் கருணாநிதியின் சிந்தனையை நீதி கட்சியின் சமூக நீதிக்கு பக்கமாக திருப்பியது. ராஜாஜியின் முதல் கட்ட ஆட்சியில் இந்தி திணிக்கப்பட்ட போது 15 வயது மாணவனாக வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டி திருப்பிடுவோம் என்று எழுதும் தமிழ் வாய்த்தது. கதை எழுதுவது, அதற்கு வசனம் எழுதுவது, அதையும் தானே நடிப்பது என்ற கலையில் தேர்ந்த கருணாநிதி மாணவ நேசன் என்ற கையெழுத்து பத்திரிகையையும் நடத்தினார். அந்த கையெழுத்து பத்திரிகைதான் 75 ஆண்டுகளையும் கடந்து வரும் முரசொலி நாளிதழாக பரிணாமம் பெற்றுள்ளது.
கிளம்பிற்று கான் தமிழ் சிங்க கூட்டம் கிழித்தெறிய தேடுது கான் படை கூட்டத்தை என்ற வரிகளை பாவேந்தர் பாரதிதாசன் எழுதியது கருணாநிதி நடத்தி வந்த தமிழ்நாடு மாணவர் மன்றத்துக்காகத்தான். பள்ளி காலத்தில் சமூகத்தை படிக்கப் போனதால் 3 முறை பள்ளி இறுதி வகுப்பில் தோல்வியடைந்த கருணாநிதி எழுத்தும் பேச்சும் நாடக கலையுமே தனது வாழ்க்கை என்ற முடிவுக்கு வந்தார். பழனியப்பன் என்ற நாடகத்தை திராவிட நடிகர் கழகம் என்ற பெயரில் தயாரித்து விழுப்புரத்தில் அரங்கேற்றினார் கருணாநிதி. புதுச்சேரியில் அதை அரங்கேற்றும் போது தாக்கப்பட்டார். இந்த தாக்குதல் மூலமாக பெரியாரின் அரவணைப்பு கிடைத்து ஈரோட்டில் குடியரசு இதழில் துணை ஆசிரியரானார். ஓராண்டு காலம் இவரது எழுத்து குடியரசு பரவிய இடமெல்லாம் பரவியது. சினிமாக்காரர் ASA சாமி கருணாநிதியை கொத்திச் சென்று ராஜகுமாரி படத்துக்கு கதை வசனம் எழுத வைத்தார். அடுத்த படம் அபிமன்யு. தேர்ந்தெடுக்கும் சொல்லுக்கு ஒரு மயக்கமும் வடிக்கும் வரிகளுக்கு ஒருவித நளினமும் அமைந்துவிட்டால் சினிமா தமிழ் வெல்லும் என்பதை கருணாநிதி உணர்ந்ததால் மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, மணமகள், பராசக்தி, தேவகி, பணம், திரும்பிப்பார், நாம், மனோகரா, மலைக்கள்ளன், அம்மையப்பன், ராஜாராணி, ரங்கோன் ராதா, குறவஞ்சி, எல்லோரும் இந்நாட்டு மன்னர், புதுமை பித்தன், அரசிளங்குமாரி என 25 படங்களுக்கு கதை வசனம் எழுதி திரையில் மின்னினார். சர்க்கஸ்காரன் உயரத்தில் இருந்தாலும் அவனது சிந்தனை பூமியிலேயே இருக்கும் என்பதைப் போல தம்பி கருணாநிதி சினிமாவில் இருந்தாலும் சிந்தனை எப்போதும் அரசியலில்தான் என்று அன்பகம் திறப்பு விழாவில் அண்ணா சொன்னதைப் போல அரசியலில் கால் பதித்து நின்றார். திமுக தொடங்கிய போது கழகத்தின் பிரச்சார செயலாளர். கோவில்பட்டியிலும் தூத்துக்குடியிலும் கட்சியை தொடங்கி வைக்க அண்ணாவால் அனுப்பி வைக்கப்பட்டவர். திருச்சியில் பேச தன்னை அழைக்க வந்தபோது கருணாநிதியை வைத்து கூட்டம் நடத்து என்று அண்ணாவே சொல்ல ஆரம்பித்தார். அண்ணாவுக்கு மாற்றாக மட்டுமல்ல, பல ஊர்களில் இவரே அண்ணாவாக பார்க்கப்பட்டார். கருணாநிதியைப் போலவும் கருணாநிதியை விட நன்றாக பேசக்கூடிய எத்தனையோ பேர் கழகத்தில் உண்டு. பேச்சாளராகவே இருந்து பேச்சாளராகவே செத்து போனார்கள். ஆனால் ஒரு பேச்சாளர் தலைவரானது கருணாநிதி மட்டும்தான். ஏனென்றால் அவரிடம் இருந்தது வெறும் பேச்சல்ல, அதை மீறி நின்ற செயல். நாடு முழுக்க ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டப்பட்ட போது திருவையாறுக்கு வரும் முதல்வர் ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று தஞ்சை மாவட்ட செயலாளர் KK நீலமேகத்திடம் கருணாநிதியும் அன்னை நாராயணசாமியும் போய் கேட்டார்கள். கட்சி இன்னும் இங்கு வளரவே இல்லை, யாரும் வரமாட்டார்கள் என்றார் நீலமேகம். இதையே சபதமாக ஏற்று இரவும் பகலுமாக 26 நாட்கள் தஞ்சை மாவட்டத்தின் ஒவ்வொரு ஊருக்கும் போய் பிரச்சாரம் செய்து தொண்டர்களை சேர்த்து காவல்துறையின் தடுப்பு காவலை மீறி வெண்ணாற்றங்கரையில் உள்ள பள்ளி அக்ரஹாரத்தில் ராஜாஜிக்கு கருப்பு கொடி காட்டி கைதானார் கருணாநிதி. 6 மாத காலம் அவரால் எழ முடியாத அளவுக்கு நோயில் படுத்தார். ஆனால் தஞ்சை மாவட்டம் முழுக்க கட்சியை வளர்த்தார். மும்முனை போராட்டத்தில் டால்மியாபுரம் என்ற ஊரின் பெயர் பலகையில் கள்ளக்குடி என்ற தாளை ஒட்டுவது மட்டும்தான் அண்ணாவின் கட்டளை. ஒட்டினார் கருணாநிதி. ஆனால் காவல்துறை அமைதியாக இருந்தது. சும்மா திரும்புவதற்கா போராட்டம்? ரயிலை மறிக்க தண்டவாளத்தில் படுத்தார். அண்ணாவுக்கே இதில் உடன்பாடு இல்லை. ஆனால் தமிழகமே திரும்பி பார்த்தது திமுகவை. 1957 தேர்தலில் நாகப்பட்டினத்தில் போட்டியிடவே தொகுதியை தயாராக வைத்திருந்தார் கருணாநிதி. ஆனால் அண்ணா அறிவித்தது குளித்தலை. கவலையே படவில்லை கருணாநிதி. குளித்தலையை தன்வசமாக்கினார். 1958ஆம் ஆண்டுதான் திமுகவின் தேர்தல் சின்னமாக உதயசூரியன் அதிகாரப்பூர்வமாக கிடைத்தது. அதற்கு முன்பே உதயசூரியன் நாடகம் தயாரித்து ஊர் ஊராக கொண்டு போய் அந்த நாடகத்தை போட்டு சின்னத்தை பிரபலப்படுத்தி வைத்திருந்தவர் கருணாநிதி. தேவக்கோட்டை இடைத்தேர்தலில்தான் அதிகாரப்பூர்வமாக உதயசூரியன் சின்னத்தில் முதன் முதலாக திமுக நின்றது. சென்னை மாநகராட்சி தேர்தல் 30 பேரை நிறுத்தலாம் என்றார் அண்ணா. 90 பேரை நிறுத்தலாம் என்றார் கருணாநிதி. இவரின் பிடிவாதத்தால் சம்மதித்தார் அண்ணா. திமுக 45 இடங்களை கைப்பற்றியது. கருணாநிதிக்கு கிடைத்தது சாதாரண மோதிரமாக இருக்கலாம். ஆனால் திமுகவுக்கு கிடைத்தது சென்னை மாநகரம். 1963 திருவண்ணாமலை இடைத்தேர்தலில் பாவு சண்முகம் வெல்வார் என்று அண்ணா நம்பிக்கை வைக்கவில்லை. கருணாநிதியின் உழைப்பை கடைகோடி தொண்டனும் உணர்ந்தது திருவண்ணாமலை வெற்றிக்கு பிறகுதான். அதன் வெற்றி விழா பொதுக்கூட்டம் சென்னையில் நடந்தது. இன்னும் 4 ஆண்டுகளில் பொது தேர்தல் வரப்போகிறது. நாம் 200 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். ஒரு தொகுதிக்கு 5000 ரூபாய் விகிதம் சுமார் 10 லட்சம் ரூபாய் வேண்டும். 10 லட்சம் ரூபாய் திரட்டினால்தான் வெல்ல முடியும். இன்றே நிதி வசூலை தொடக்கி வைக்கிறேன் என்று கருணாநிதி அறிவித்தார். பொருளாளர் என்ற முறையில் சொல்லும் உரிமை அவருக்கு உண்டு. ஆனால் பொதுச் செயலாளர் அண்ணா திகைத்து போனார். 54 ஆண்டுகளுக்கு முன்னால் 10 லட்சம் ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய தொகை! 10 லட்சம் ரூபாய் அல்ல, 11 லட்சம் ரூபாய் திரட்டி காட்டினார் கருணாநிதி. ஒரு கட்சியில் பலதரப்பட்டவர்கள் இருந்தாலும் அவர்களை செயல்பட வைக்கும் திறமையுள்ளவர்கள் வேண்டும். தம்பி கருணாநிதி அந்த சிறப்புகளை நன்கு பெற்றவர்களில் ஒருவர் என்றார் அண்ணா. 40 வயது கருணாநிதியை 60 வயது 70 வயது மனிதர்களும் தலைவராக ஏற்றுக்கொள்ள காரணம் இந்த உழைப்புதான். கருணாநிதியின் கடந்த கால செயல்பாடுகள் 1000 விமர்சனங்களுக்கு உரியவை. ஆனால் அவரே தமிழ்நாட்டின் அரை நூற்றாண்டு கால தலைப்புச் செய்தி. அவரை ஆதரித்து ஒருவர் கட்சி நடத்தலாம் அல்லது எதிர்த்து ஒருவர் கட்சி நடத்தலாம். கருணாநிதி என்ற பெயரை சொல்லாமல் எவரும் கட்சி நடத்த முடியாது. திருக்குவளையில் பிறந்து திருவாரூரில் படித்து விழுப்புரத்தில் நாடகம் போட்டு புதுச்சேரியில் அடி வாங்கி ஈரோட்டில் பத்திரிகையாளராக உருப்பெற்று கோவையில் கதை வசனகர்த்தாவாக மாறி சேலத்தில் முழு சினிமாக்காரராகவே பரிமாணம் பெற்று சென்னையில் திமுக பிரச்சார குழு செயலாளர் பதவியை பெற்று கோவில்பட்டியிலும் தூத்துக்குடியிலும் கட்சியை தொடக்கி வைத்து திருச்சியில் அண்ணாவுக்கு பதிலாக பேசி தஞ்சை மாவட்டம் முழுக்க 26 நாட்கள் அலைந்து கட்சியை வளர்த்து திருவையாறில் கருப்பு கொடி பிடித்து சென்னை மாநில மாநாட்டுக்கு வரவேற்பு தலைவராகி கள்ளக்குடியில் தண்டாவளத்தில் தலை வைத்து படுத்து திருச்சி சிறையில் சித்திரவதைப்பட்டு நாகையில் போட்டியிட வலம் வந்து குளித்தலையில் போட்டியிட்டு சேலம் தொடங்கி பல்வேறு ஊர்களில் உதயசூரியன் நாடகம் போட்டு நங்கவரம் விவசாயிகளுக்காக போராடி முதுகுளத்தூருக்கு விசாரணைக்கு போய் பரமக்குடி சிவகங்கையில் கட்சியை வளர்த்து தேவக்கோட்டை இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்து சென்னை மாநகராட்சியை கைப்பற்றி அண்ணா அணிவித்த மோதிரத்தை சேலத்தில் தொலைத்து அதை திருச்சி காமாட்சி எடுத்து கொடுத்து தஞ்சாவூர் தொகுதியில் வென்று சிதம்பரம் இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் செயல் திட்டக்குழு தலைவராகி திருவண்ணாமலை இடைத்தேர்தலில் திமுகவை வெற்றி பெற வைத்து சென்னை கடற்கரையில் 10 லட்சம் ரூபாய் சபதம் ஏற்று நெல்லை இந்தி எதிர்ப்பு போராட்ட களத்துக்கு தலைமை வகித்து சென்னையில் அன்பகம் கட்டி தடுப்பு காவல் சட்டப்படி கைதாகி பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டு திருப்புமுனை மாநாடாம் விருகம்பாக்கம் தேர்தல் மாநாட்டு இடத்தை செம்மைப்படுத்தி சைதாப்பேட்டையில் நின்று வென்று தமிழ்நாட்டு சட்டமன்றத்துக்குள் போனதால்தான் அண்ணாவுக்கு பிறகு கருணாநிதி வசமானது தமிழ்நாடு. வாழ்க்கையே போராட்டம் என வர்ணிப்போர் உண்டு. எனக்கு போராட்டமே வாழ்க்கையாகிவிட்டது என்று கருணாநிதி சொன்னதற்கு காரணம் அந்த தலைமை பதவி அவருக்கு எளிதில் கிடைத்து விடவில்லை. இத்தனை ஆண்டு காலம் அதனை தக்க வைத்துக் கொண்டதும் அத்தனை சாதாரண விஷயம் அல்ல. கருணாநிதி இந்த கட்சிக்கு தலைவராகும் போது 46 வயது. அவரை விட சீனியர்கள், சூப்பர் சீனியர்கள் கழகத்தில் குவிந்து கிடந்தார்கள். அனைவரையும் அரவணைத்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதுதான் ஜனநாயக அரசியல் காலகட்டத்தில் கவனிக்கத்தக்கது என்றால் இந்திய அரசியல் தலைவர்களிலேயே முதல் பரிசுக்கு தகுதியானவர் கருணாநிதி மட்டும்தான். பேராசிரியர் அன்பழகன் என்ற ஓர் உதாரணம் போதும். கருணாநிதியை தளபதியாக வேண்டுமானால் ஏற்றுக்கொள்வேனே தவிர தலைவராக ஏற்க மாட்டேன் என்று கடற்கரை கூட்டத்தில் வங்காள விரிகுடாவை சாட்சியாக வைத்துக் கொண்டு கர்ஜித்தவர் அவர்.
கலைஞரை நான் ஏன் தலைவராக ஏற்றுக்கொண்டேன் தெரியுமா என்று ஒவ்வொரு கூட்டத்திலும் அன்பழகன் விளக்கம் அளிக்க வேண்டிய அளவுக்கு கருணாநிதியின் பிம்பம் பிறகு உயர்ந்தது. அண்ணா இருந்த இடத்தில் கருணாநிதி எல்லாம் தலைவரா என்று கேட்டவர்களையெல்லாம் நல்ல வேளை கருணாநிதி தலைவரானார், அவர் இல்லாமல் போனால் கட்சியே இருந்திருக்காது என்று சீனியர்கள் பலரையும் இறுதி காலத்தில் சொல்ல வைத்தவர் கருணாநிதி. கருணாநிதியை தலைவராக தேர்ந்தெடுப்பதன் மூலம் ஒரு பலசாலிக்கு பின்னால் தனது பேதங்களை விட்டொழிந்து திமுக ஒன்று சேர்ந்திருக்கிறது என்று 1969 ஸ்டேட்ஸ்மேன் பத்திரிகை எழுதியது. தன்னை தேர்ந்தெடுத்ததற்கு பரிகாரமாக 45 ஆண்டுகள் இந்த கட்சியை காப்பாற்றி கொண்டு வந்து பலசாலி மட்டுமல்ல பெரும் பலசாலி என்பதை நிரூபித்து விட்டார் கருணாநிதி. மன வலிமை இருந்தால் எந்த எதிர்ப்பு மலையையும் உடைக்கலாம் என்பதற்கு உதாரணமாகவும் மாறிவிட்டார். கருணாநிதியிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இது. சட்டசபைக்கே செல்லாவிட்டாலும் அதன் இயக்கங்களை தீர்மானிப்பதில் தான் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி என்பதை இறுதி வரை நிரூபித்த கருணாநிதியின் நிழலாட்சி என்றென்றைக்கும் தமிழகத்தில் நிலைத்திருக்கும்.